புதிதாக துவங்கப்பட்டுள்ள மாவட்டம். இந்த வீரர் வீராங்கனைகள் தங்களுடைய மரியாதையை சிறப்பு விருந்தினருக்கு செலுத்துகின்றார்கள்.
எரியும் போட்டியிலே மாஸ்டர்ஸ் சர்வதேச போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடியவர். இரண்டு
The symbol of harmony, love and peace has been lit. The torch bearer for the twentieth Asian Athletic Championship at the South Korea and secured a gold medal in the four into four hundred meters run. The torch has been handed out. Olympic torch.
எரியும் போட்டியிலே மாஸ்டர்ஸ் சர்வதேச போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடியவர். இரண்டு.
உலக ரீதியான விளையாட்டுப் போட்டிகள், ஆசிய விளையாட்டுப் போட்டிகள், அதற்கு மேலாக நமது இந்திய மாநிலத்தின், இந்தியாவின் நமது Tamil மாநிலத்தின் அனைத்து போட்டிகளிலும் நான் பங்கேற்றிருக்கிறேன், விளையாடி இருக்கிறேன், அதில் அபிஷியலாக இருந்திருக்கிறேன். இந்திய தடகள சங்கத்தை தலைவராக இருந்திருக்கிறேன். ஆனால் எனது பார்லிமெண்ட் அசம்பிளி மெம்பர்கள் அவர்கள் மீண்டும் பல முக்கியமான நபர்கள் நாமக்கல்லை சேர்ந்தவர்கள் இதில் பங்கெடுத்திருக்கிறார்கள். இந்த மார்ச் பாஸ்டை பார்க்கும்போது.
நம்ம பண்ணுற அளவுக்கு வந்து அந்த ஸ்டேடியத்தை டெவலப் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் செல்வம் காலேஜில் பண்ணலாமா வந்து இல்லை கேஎஸ்ஆரில் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு.
பாரதியார் சொன்னார், நான் அறிந்த மொழிகளிலே Tamil மொழி போல் இனிதாகுது எதுவும் இல்லை என்று சொன்னார். ஏனென்றால் அவர் அத்தனை மொழிகளை அறிந்ததனால் Tamil மொழியை மற்ற மொழியை காட்டிலும் சிறப்பான மொழி என்று சொன்னார். அதனால் இத்தனை போட்டிகளை பார்த்தவர், இவ்வளவு விளையாட்டு போட்டிகளிலே பங்கெடுத்தவர், பல்வேறு போட்டிகளை நடத்தியவர், அவர் சொன்ன பிறகு நாங்கள் இதிலே சொல்வதிலே எந்த விதமான அர்த்தமும் இருக்காது.
ஐயா திரு தேவாரம் அவர்கள், தலைவர், தமிழ்நாடு தடகள போட்டி அசோசியேஷன் அவர்களுக்கும் மற்றும் இங்கு முன்னிலையுரை ஆற்றியிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய பத்தி நிறைய தெரியாதுன்னு நானும் அந்த லிஸ்ட்ல தான் இருக்கேன் ஆக்சுவலா. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் ரொம்ப முக்கியமா சொல்ல விரும்புறேன். அடிப்படையில நான் வந்து ஒரு மருத்துவர். இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே தெரியும், நிறைய விதமான நோய்கள் வந்து மக்களுக்கு வந்துட்டு இருக்கு, குறிப்பா தொற்றா நோய்கள். அதற்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சரியான பை உடற்பயிற்சி இல்லாத ஒரு காரணம் தான். சின்ன வயசுலேயே வந்து நிறைய ஜங்க் ஃபுட் என்று சொல்லக்கூடிய உணவு வகைகள் மற்றும் ஒரு தவறான உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி இல்லாம இருக்கிறது, இதனாலெல்லாம் ஒரு பிற்காலத்துல தொற்றா நோய்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஆகவே இத்தனை மாவட்டம், குறிப்பா சொல்லணும்னா அனைத்து முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல இருந்தும் சுமார் மூவாயிரத்தி எண்ணூறு மாணவ மாணவிகள் வந்திருக்கீங்கன்னா இந்த ஆர்வம் கண்டிப்பா உங்க மாவட்டத்துல இன்னும் இன்ஃபில்ட்ரேட் ஆகும். இங்க வந்திருக்கக்கூடியவங்களை பார்த்தா அடுத்த வருஷம் இந்த எண்ணிக்கை இன்னும் டபுள் ஆகும்.